அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் கடக ராசியில் பிறந்த ஒரு ஆண் ஒரு பெண் எந்த ராசியில திருமணம் பண்ணால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், எந்த ராசியை திருமணம் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசி, கடக ராசிக்கு திருமண பொருத்தம். இப்போது நீங்கள் மேரேஜ் பண்ண போகிறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு திருமணம் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கை அமைதியாக இருக்குமா, சந்தோஷமாக போகுமா? 12 ராசி இருக்குது. நீங்கள் கடகத்தில் பிறந்துட்டீங்க. உங்களுடைய நட்சத்திரம் பூசமாக இருக்கலாம், இல்லை ஆயில்யமாக இருக்கலாம், புனர்பூசமாக கூட இருக்கலாம். எந்த ராசியெல்லாம் திருமணம் பண்ணால் நல்லாயிருக்கும்? மேஷ ராசியை திருமணம் பண்ணிட்டீங்க, இல்லை ஒரு காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க, வரன் பார்க்குறீங்க. இப்போ ஒரு கடக ராசியில் பிறந்த ஒரு ஆண் அல்ல அது ஒரு பெண்ணுக்கு மேஷ ராசி ஒத்து போகுமா கேட்டிங்கன்னா பெருசாலாம் ஒத்து போகாது. கடகம் வந்து நீர் ராசி, சாந்தமாக இருக்கிற ராசி. சில சமயத்தில் ஆயில்யம் நட்சத்திரம் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி நட்சத்திரமாக இருக்குது. அப்போது மேஷத்தை போயிட்டு நீங்கள் திருமணம் பண்ணீங்கன்னா அது வந்து ஆதிக்க ராசி. கடக ராசி பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இந்த பையன் மேஷ ராசி ரொம்ப வந்து ரூடாக இருக்காரு, ஸ்ட்ரிக்டாக இருக்காரு, பொண்ணு விருப்பத்தை எதையுமே யோசிக்கிறது இல்லை, அந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வரும். கடகத்தில் பையன், பொண்ணு வந்து மேஷம், நம்ம சொல்கிறதுல காதுலேயே வாங்க மாட்டீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? கடகத்துக்கு மேஷம் இப்படி ரியாக்ட் பண்ணும். மேஷம் வந்து எல்லாத்துக்கும் அப்படி ரியாக்ட் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு ராசியினுடைய காம்பினேஷனை பொறுத்து அவங்களுடைய எனர்ஜி டிஃபர் ஆகுது. ஹைலி சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குமா? ஒரு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மனதார நிம்மதியாக ஒரு நல்ல அந்யூன்யமான அன்பான நட்பு ரீதியான உறவு எதுவுமே கடகத்துக்கும் மேஷத்துக்கும் இல்லை. ஸோ கடகம் ரிஷபம் நல்ல ஒரு காம்பினேஷன். ரிஷப ராசி ஆண் அல்லது பெண்ணை ஒரு கடக ராசியில் சேர்ந்தவங்க உங்களுக்கு வாழ்க்கையில் பொருத்தம் தேவை அப்படின்னா நீங்கள் திருமணம் பண்ணிக்கலாம். ஜென்ரலாக அது ஓகே. ஒரு பாசம்னு சொல்லுவோம் இல்லையா, அன்புக்காக ஏங்குறேன், எனக்கு வந்து என்னுடைய பார்ட்னர் எமோஷ்னலாக இருக்கணும், என்னையே நினைக்கணும், என்ன நினச்சே பேசணும், நான் சாப்பிட்டா கூட சாப்பிடணும், என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மாதிரிலாம் நினைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஓகே. சில பேருக்கெல்லாம் கூடவே இருக்கிறத ரொம்பவே விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தாட் இருக்கவங்களுக்கு கடகத்துக்கும் ரிஷபத்துக்கும் ரொம்பவே ஒத்து போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது நீங்கள் வந்து கடக ராசியில் பிறந்துட்டீங்க, மிதுன ராசியை திருமணம் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஒரு காதல் வாழ்க்கையில் இருக்கீங்க, முடிஞ்ச அளவுக்கு விட்டுடுங்க. ஏன்னா கடகம் மிதுனம் வந்து பெரிய காம்பினேஷன் கிடையாது. திருமணம் அதாவது பிஃபோர் மேரேஜே நான் சொல்லிடுறேன், ஆஃப்டர் மேரேஜில் வேறு, பிஃபோர் மேரேஜ் கடகம் மிதுனம் வேறு. நீங்கள் வந்து சாய்ஸ் பண்ணுறது ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் கிடையாது. நல்ல ஒரு நெருக்கமான இணக்கமான ஒரு புரிதலான ஒரு ராசி கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு ஈர்ப்பில் சில பேருக்கு ஒரு காதல் வரலாம். ஆனால் வந்து அது திருமண வாழ்க்கைக்கு ஒரு நீண்ட கால வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அந்யோன்யமான தம்பதியர்னு நம்ம சொல்ல முடியாது. வேறு வேறு மாதிரி எண்ணங்கள் இருக்கும். ரொம்ப பேடுன்னு சொல்லலை, வேறு வேறு எண்ணங்கள் இருக்கும். கடகம் வித் கடகம் கல்யாணம் பண்ணிக்கலாம். கடக ராசியில் பிறந்த ஒரு ஆண் கடக ராசியில் பிறந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம். பொதுவாக ஏக ராசியை திருமணம் பண்ணுறது அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன் ஏக ராசியை திருமணம் பண்ண வேணாம் அப்படின்னா உங்களுக்கு ஏக சனி நடக்கும், அது ஒரு 7.5 வருஷம் போகும். அஷ்டமத்து சனி நடக்கும், கண்டக சனி நடக்கும், அது அந்த அர்த்தாஷ்டம சனி நடக்கும். ஏன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான தாக்குதல் இருக்கும். ஸோ நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரே ராசியை திருமணம் பண்ண வேண்டாம். ஆனால் பெரியவங்களாம் முடிவு பண்ணிட்டாங்க, என் அப்பா அம்மாலாம் சொல்லிட்டாங்க, கடகம் பையன் நல்லா இருக்கான், பொண்ணு நல்லா இருக்கான், நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கலாம். இந்த நட்சத்திரம் வந்து பூசம் அண்ட் ஆயில்யம் இது மாதிரி நட்சத்திரம் வேறு மாதிரி இருந்தால் ஓகே, எல்லாமே பொருந்திருக்கு, பண்ணலாமா? அவன் வயசு 30 ஆயிடுச்சு, சில பேருக்கு 35, செகண்ட் மேரேஜ் ஆப்ஷன் வருது, அப்போல்லாம் பண்ணலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணிக்கலாம். பெரிய பிரச்சனைகள் எதுவுமே வராது. கடகம் சிம்மம் நீரும் நெருப்பும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நீங்கள் சமையல் ரூமில் பார்த்தீங்கன்னா நெருப்பு ஒரு ஓரமாக இருக்கும், நீர் வந்து இன்னொரு கார்னரில் இருப்பாங்க. வாஸ்து சாஸ்திரமே அப்படி தான் சொல்லுது. அக்னியும் நீரையும் நம்ம பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப்பான எனர்ஜி வந்து கிளாஷ் ஆகும். இப்போ சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு உடனே போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போமா, இல்லை ஒரு நல்ல ஒரு ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் ஒரு காஃபி குடிப்போமா, அந்த மாதிரி தான் இது. கடகம் சிம்மம் எப்படி இருக்கும்னா வேறு வேறு மாதிரியான எனர்ஜி இருக்கும். இதை போயிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா இது வேறு ஃபார்மில் இருக்குது, அது வேறு ஃபார்மில் இருக்குது, ஒத்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அட்ஜஸ்ட் வேணால் பண்ணிக்கலாம். திருமணமானவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கடகமும் சிம்மமும் வந்து ஒரு நல்ல காம்பினேஷன்னு சொல்லவே முடியாது. கடகம் கன்னி சில சமயத்தில் ஒத்து போகிற மாதிரியே இருக்கும், பரவாயில்ல நல்ல ஹஸ்பண்ட் நல்ல மனைவின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். சில சமயத்தில் ஐடியாஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கடகம் ஒரு நேரத்தில் யோசிக்குதுன்னா அது கன்னி வேறு மாதிரி யோசிக்கும். ஸோ கடகம் இப்போது இருக்க நிகழ்காலத்தில் இருக்கிற ஒரு என்ஜாய்மெண்ட்டை வச்சு முடிவெடுக்கும். கன்னி வந்து ஃப்யூச்சரை பிளான் பண்ணி ஒரு முடிவெடுக்கும். ஸோ கடகம் வந்து இப்போ இருக்கிற நேரத்தில் ஒரு வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். கன்னி வந்து ஃப்யூச்சருடைய பிளானை பற்றியான ஒரு வாழ்க்கை. இதில் கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும், கொஞ்சம் செட் ஆகாமல் இருக்கும். ரொம்ப நல்ல பெஸ்ட்டு மேட்சிங் கிடையாது. கடகத்துக்கு அதிபதி சந்திரன், கன்னிக்கு அதிபதி புதன், நல்ல பொருத்தம் இல்லை. யோசிச்சு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. கடகம் துலாம் திருமணம் பண்ணலாமா? துலாம் ராசி நல்ல ராசியா, கல்யாணம் பண்ணலாம். சுக்கிரனுடைய ராசி, அங்கு சந்திரனுடைய ராசி. இங்கே வந்து துலாம் உங்களுக்கு கடகத்துக்கு 4வது ராசி, துலாமுக்கு கடகம் 10வது ராசி. திருமணம் கண்டிப்பாக பண்ணலாம். சந்தோஷம், ஈர்ப்பு, ஒற்றுமை, அன்பு ஓரளவுக்கு ரெக்கமெண்டடாக டிக் அடிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நட்சத்திரம் கரெக்டாக இருக்குன்னா ஓகே. இங்கே சுவாதி இருக்குது, அங்கே புனர்பூசம் இருக்குது அப்படின்னா ஓகே. நட்சத்திர பொருத்தம் பார்த்துக்கிறது நல்லது. கடகம் விருச்சகத்துக்கு மேட்ச் ஆகுமா? மேட்ச் ஆகும். விருச்சகம் வந்து அன்புக்காக இயங்குகிற ஒரு ராசி. சில சமயத்தில் ஆதிக்கம் அதிகமாக தெரியும், கோபம், வெறுப்பு, ஒரு கடுமையான ஒரு முடிவு இதெல்லாம் தெரியும். அது கூட நீச்ச சந்திரனால தான். ஒரு வாசகருக்கும் ஒரு ஸ்ட்ராங் பர்சனல் வந்து ரிவெஞ்ச் எடுக்கவே மாட்டாங்க, மன்னிச்சு விட்டுருவாங்க. ஒரு இன்டெலிஜென்ட் எப்படி இருப்பாங்க, ஒரு விஷயத்தை மறந்துடுவாங்க. சரி, ஃபர்கட் அண்ட் ஃபர்கிவ், அது மாதிரி விருச்சகத்துக்கு கடகம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த கடகம் வந்து அன்பு கொடுக்கக்கூடியவங்க, விருச்சகம் வந்து அன்பு பெறக்கூடியவங்க, அந்த அடிப்படையில் மேட்ச் ஆகும். பொதுவாகவே விருச்சகத்தில் திருமண வாழ்க்கையில் ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் எந்த ராசியை திருமணம் பண்ணாலுமே ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்காக மேட்சிமம் வந்து நம்ம மாற்றி யோசிக்க முடியாது இல்லையா? கடகம் வந்து தனுசோடு ஒத்து போகுமா? பெருசாக ஒத்து போகிறது கிடையாது. நெருப்பு ராசியாக இருக்குது தனுசு, நீர் ராசியாக இருக்குது கடகம். சந்திரனுடைய ராசி குருவிதும் நட்பாக இருக்கும். ஆனால் வந்து திருமண வாழ்க்கைக்கு நல்லா இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிழை செய்கிற மாதிரியான வாழ்க்கை இருக்கும். சில பேர் தொழிலில், சில பேர் பொருளில், சில பேர் வந்து பணத்தில் பிழை செய்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஸோ தனுசு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அந்த ஐடியாவும் ஒத்து போகாது. கடகம் மகரம், 100 பேர் வந்து கடகம் மகரத்தை மேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா 25 பேருக்கு மேட்ச் ஆகும், 75 பேருக்கு மேட்ச் ஆகாது. ஆனால் அது வந்து அவாய்ட் பண்ணணுமா? சப்போஸ் இங்கே வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க கடகராசி, உங்களுக்கு வந்து நீங்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலுமே மகரம் வந்து உங்களுக்கு ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்க்கலாம், லக்னத்தை செக் பண்ணி நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அதுதான் உங்களுக்கு அட்வான்டேஜாகவும் இருக்கும். ஸோ மகரம் வந்து ரொம்ப கெட்டது கிடையாது, அதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, கன்சிடர் பண்ணலாம். கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது நல்லது. கடகம் கும்பம் கோர்ட்டில் நின்னவங்க தான் அதிகம். கடகம் கும்பத்தை தயவு செஞ்சு திருமணம் பண்ணவே வேண்டாம். பிரிவினை, வழக்குகள், பிரச்சனைகள், மனமுறிவுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஸோ பேசிக்காமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. 100 பேரில் 3 பேரோ 4 பேரோ அப்படியே வாழ்க்கையை சரி வேறு வழி இல்லை, பிள்ளைங்க இருக்காங்கன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. மேக்ஸிமம் அவங்களாம் வந்து அவங்களுடைய ரிசல்ட் எல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த கடகம் கும்பம் தான் வந்து லவ் அஃபேர்ஸில் அப்படியே இழுத்துரும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கும்பம் வந்து பில்டப் பண்ணும். ஸோ கடகம் ஏதாவது பெட்டராக பார்த்தா ஒரு அட்ராக்ஷன் வந்துடும். யோசித்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. வேண்டாம் அப்படிங்கிறது தான் நல்லது. அரேஞ்ச் மேரேஜ்லாம் பண்ணீங்க அப்படின்னா கடகம் கும்பத்துக்கு ஒரு நல்ல மேட்சிங்லாம் கிடையாது. கடகம் மீனம் நல்ல காம்பினேஷன். கடைசி ராசி ஆனால் ஒரு நல்ல காம்பினேஷன். கடகத்துக்கு நல்லா பொருந்தக்கூடிய ராசி மீனம். ஓவராலாக ரிஷபம், மீனம், துலாம், விருச்சகம், மகரம் இது எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. மீதியெல்லாம் நியூட்ரல். அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனுசை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி கும்பம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணுன்னா கும்பம் அவாய்ட் பண்ணிடுங்க. மிதுனம்லாம் வந்து சில கண்டிஷன்லாம் ஒத்து போகாது, அதையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மேஷம் வந்து ஆதிக்கமாக இருப்பாங்க, அதையுமே யோசித்து பண்ணிக்கோங்க. கன்னி வந்து செமி ஃப்ளெக்சிபிள். ஸோ ஓவராலாக இந்த கடகத்துக்கு நல்ல ராசிகளை நீங்களே கம்பைன் பண்ணி எடுத்துக்கோங்க. நட்சத்திர வித்தியாசங்களும் பார்க்கணும், ரஜ்ய பொருத்தம் பார்க்கணும். ரஜ்ஜு மேட்சிங் இல்லாமல் பண்ணவே கூடாது. இப்போ கடகத்தில் நீங்கள் பூசமாக இருக்கீங்க, விருச்சகத்தில் போயிட்டு அனுஷத்தை கல்யாணம் பண்ண முடியாது. அனுஷம் வந்து மகா நட்சத்திரத்தில் நாளாச்சே, அதை திருமணம் பண்ணால் வேறு பிரச்சனை வராதே அப்படிலாம் கிடையாது, ப்ராப்ளம் வரும். சப்போஸ் நீங்கள் பூசத்துலேருந்து அனுஷத்தை கல்யாணம் பண்ணால் ஒரே நட்சத்திரம் ஒரே தசாபுக்தி நடந்தால் என்ன பண்ணுவீங்க? அதில் ஒரு வேளை சனி நட்சத்திரத்தில் பிறக்கிறதால புதன் வரும், புதன் கூட கேது வந்து நிற்கும். ஸோ கேது தான் வந்து இந்த காம்பினேஷன் ஒத்து போகாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஓவராலாக 12 ராசிகளில் கடக ராசியை சேர்ந்தவங்க திருமண வாழ்க்கையே ஓரளவுக்கு பர்சன்டேஜ் சொல்கிறோம். 100 பேரில் 50 பேராவது ஓரளவுக்கு சந்தோஷமாக பரவாயில்ல, ரொம்ப என் வாழ்க்கை ஒன்றும் மோசமாக இல்லை அப்படின்னு வேணால் நம்ம சொல்லிக்கலாம். எல்லாருமே ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் ஒரு மன உளைச்சலில் இருந்தாலுமே ஓவராலாக கடகராசி அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையோ பொருளாதார வாழ்க்கையோ மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்பொழுது நல்லா தான் இருப்பீங்க. இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.